ரங்கராஜ் பாண்டே மாமா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பால் என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு அரிய கேள்வியை கேட்குறாரு. நீ காண்டாவரில் அதுவே எங்களுக்கு லாபம் தான். நம்ம பாண்டே மாமாவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பால் என்ன லாபம் ஏற்படும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நல்லா தெளிவாக தெரியும். இங்கே ஒரு சிறுபான்மை சமூகம் வேலைவாய்ப்பில் பெரும்பான்மை இடத்தை அடைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற தெளிவு மாமாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக தெரியும். சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து அவங்க கூட்டணியில் உள்ள தலைவர்கள் ஆதரிக்கிறது வந்து நிதிஷ்குமார் மட்டும்தான் இருக்காரா? ராமதாஸ் இருக்கார், பாமக இருக்கு, ஏன் அவர் பேரை சொல்ல மாட்டீங்க? இவர் கேட்குறாருல நிதிஷ்குமார்கிட்ட, அப்புறம் லாலு பிரசாத் யாதவ்கிட்ட, அப்புறம் ராகுல்கிட்ட கேட்குறீங்கல்ல சாதிவாரி கணக்கெடுப்பில் என்ன லாபம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன் அதில் ராமதாஸ் பேரையும் சேர்த்துங்க. ராமதாஸ் ஐயா சாதிவாரி கணக்கெடுப்பால் என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு கேள்வி சேர்த்து வைங்க. அவங்க கூட்டணிக்கு பாதகமாக போயிடும், ஓட்டு குறையும் இல்லை, அவங்க கூட்டணிக்குள்ளேயே குழப்பமாயிடும்ல. தமிழ்நாட்டில் அரசியல் பேசுறாரு, தமிழ்நாட்டில் உள்ள தலைவர் ஒருத்தர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு ஆதரிக்கிறாரு, அவங்க கூட்டணியில் உள்ள ஆளு, அவரை கேட்க சேர்க்க மாட்டாப்புல கணக்கில் சேர்க்காம வந்து தந்திரமா அங்கே இருக்க நிதிஷ்குமாரை சேர்க்கிறாப்புல. அவங்க கூட்டணியில் உள்ளாலே நிதிஷ்குமார் சேர்ப்பாப்புல, அது எதுங்க பாதிப்பு ஏற்படுத்தாது. இங்கே ராமதாஸ் சேர்த்தா பாதிப்பு ஏற்படுத்தும்ல, கூட்டணியில் குழப்பம் வரும். அடுத்ததான் நம்ம மாமா என்ன கேட்குறாருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நூறு சதவீத வேலைவாய்ப்புகளும் இடஒதுக்கீடு மூலம் நிரப்ப போறீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு அதுக்கு நீதிமன்றம் அனுமதிக்காது, நீதிமன்றம் தான் ஐம்பது சதவீதத்துக்கு மேலேயே கொடுக்க மாட்டுதே அப்படிங்கிற ஒரு அரிய கருத்தை சொல்கிறாரு. நீங்கள் எப்படி இடபிள்யூஎஸ் நுட்டுனீங்களோ அதே மாதிரி நாங்களும் நுட்டுவோம். ஆ இவங்களுக்கு கொடுப்பாங்களாம், அதே நீதிமன்றம் நம்ம கொடுக்காதான். இடபிள்யூஎஸ்ஸை வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தானே வந்துச்சு, எப்படி கொடுத்தாங்க? அதே மாதிரி தான் நாங்களும் வாங்கி காட்டுவோம். அடுத்து நம்ம ரங்கராஜ் பாண்டே மாமா ஒரு முரட்டுத்தனமான கேள்வி பார்த்துங்க. அங்கே ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க, பாத்தியா அங்கே தலை எப்படி கேட்டுது பாத்தியா அப்படின்லாம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. என்னன்னு வச்சிங்களா, Congress திமுக ஆட்சியில் தானே நீட்டு கொண்டு வந்தாங்க, அப்பயே நீங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கலாமே அப்படிலாம் சொல்கிறாப்புல. அப்போ பிரச்சனையே கிடையாது. அப்போ வந்து அவங்க விலக்கு கேட்டுட்டு இருந்தாங்க, மாநில அரசு கேட்டுச்சு, அப்போ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பல மாணவர்கள் உயிரிழந்தாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுனால Congress இந்த இடத்துக்கு போயிருக்கு. Congress தன்னோட நிலைப்பாடை இந்த இடத்துல மாற்றிருக்காங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் செஞ்ச தப்பே அவங்களும் செய்யலைல்ல. இப்போ விலக்கு கொடுக்கலாம் மாநிலங்களுக்கு, விரும்புகிற மாநிலங்களுக்கு விலக்கு கொடுக்கலாம். இதை போன தேர்தலிலே சொன்னாங்க, இந்த தேர்தலையும் வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க அதை. அப்புறம் நம்ம மாமா வந்து நீட்டு விவகாரத்துக்கும் வந்து நீதிமன்றத்தை தூக்கிட்டு வராப்புல, நீதிமன்றமே சொல்லிடுச்சு அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிலாம் வந்து ஆத்துறாப்புல. அதே மாதிரி தான் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதுக்கு மேலே போக முடியாது நீதிமன்றம் சொன்னிச்சு. அப்புறம் நீங்கள் எப்படி இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தீங்க? உங்களால் கொண்டு வர முடியுதுல்ல, அதே மாதிரி தான் நாங்களும் கொண்டு வருவோம் ஒன்று ஒன்று. அடுத்த பாயிண்ட் வந்து நம்ம ரங்கராஜ் பாண்டே மாமாவுக்கு நேரடியாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பாயிண்ட் என்னென்னா, இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு இருக்குல்ல, அது பொருளாதாரத்தில் பின்தங்கிய அனைத்து சாதனங்களும் கொடுக்கப்படும் அப்படின்னு Congress ஓட தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது. உடனே நம்ம மாமா வந்து உடனே ஒரு ஆத்தா ஆத்துறாரு, இது வந்து பொதுப்பிரிவினருக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு ஆத்துறாரு. எது பொதுப்பிரிவு? அதாவது சமூகத்தில் முன்னேறிய வகுப்பினர் இருக்காங்கல்ல சாதியால், அவங்க எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் இருந்தால் அவங்களுக்கு இது வந்து போய் சேரும். அதாவது ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு போய் சேர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. உடனே பொதுப்பிரிவான். பொதுப்பிரிவுனா என்ன? முதல்ல பொதுப்பிரிவுனா எல்லாரும் போது தான் பொதுப்பிரிவு. அதாவது இப்போ Congress கொண்டு வர முயற்சி பண்ணதுல அதுதான் பொதுப்பிரிவு. Anna வந்து வேற மாதிரி ஆத்துவாப்புல, சாரி மாமா வந்து வேற மாதிரி ஆத்துவாப்புல. உடனே அப்புறம் வந்து இப்படி கேட்குறாப்புல, அதாவது பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு நீங்கள் அப்போ ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. ஏய் மெண்டல், நீ கொண்டு வந்து வச்சுக்கிறது நீக்குனா அப்போ ஒத்துப்பேற, நீ ஒத்துக்க மாட்டா. அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒட்டுமொத்த சமூகம் இதில் போட்டோம், ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் சொகுசாக போனாங்களே, அதை தடுக்கிறதுக்கு Congress என்ன வேலை பார்க்குது? கரெக்டான வேலை பார்த்துருக்காங்க. அது உனக்கு பொறுக்காது இல்லை, அதனால நீ கடந்து கதறிட்டு இருக்க, வேற ஒரு இடம் கிடையாது இல்லை, நீ கதறு. தேர்தல் பத்திரம் மூலமாக இந்த சங்கி கும்பல் வந்து முறைகேடுலாம் பண்ணி வச்சிருக்கானுங்கல்ல, இதெல்லாம் நாங்கள் வந்தோன்னா நோண்டி நொங்கெடுப்போம் அப்படின்னு அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. உடனே நம்ம மாமா வந்து நீங்கள் நீதிமன்றம் போக வேண்டியதானே, இப்போ கூட போகலாமே அப்படிலாம் ஆத்துறாப்புல. நீதிமன்றம் நேர்மையாக இருக்குது, தன்னிச்சையாக செயல்படுது, சுதந்திரமாக செயல்படுது. சந்தடி சாக்கில் அதை ஆத்துறாப்புல பார்த்துங்க. எப்படியே நீதிமன்றம்லாம் வந்து சுதந்திரமாக தன்னிச்சையாக செயல்படுதான். இப்போ பாஜக ஆட்சியில் வந்து நீதிமன்றம் வந்து தன்னிச்சையாக சுதந்திரமாக செயல்படுது. இதை நாங்கள் நம்பணும். நீதிபதிகள் வந்து ஓய்வு பெறுறாங்க, அடுத்த நாளே போய் பாஜகவில் சேர்றாங்க. இந்த மாதிரியான காட்சியெலாம் இந்தியாவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்மகிட்டே வந்து ஆத்துறாப்புல, நமக்கு ஒரு இடமும் தெரியாதுல்ல தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கு. அதெல்லாம் இங்கே வந்து ஆத்துறாப்புல சுதந்திரமாக செயல்படுதான் நீதிமன்றம்லாம். ஆ இதை நாங்கள் நம்பணும், அப்படி தானே? நல்லா இருக்கும் உங்கள் கதை.